தமிழ்நாட்டிலிருந்து மாநிலங்களவைக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவித்த நான்கு அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர்கள் உட்பட ஆறு பேர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டனர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஆறு மாநிலங்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் முடிவடைந்ததை அடுத்து காலியாக உள்ள ஆறு இடங்களை நிரப்ப தேர்தல் ஆணையம் நடவடிக்கை மேற்கொண்டது. அ.இ.அ.தி.மு.க சார்பில் நான்கு இடங்களுக்கு வேட்பாளர்களை முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அறிவித்தார். அதன்படி திரு ஆ நவநீத கிருஷ்ணன், திரு எஸ் ஆர் பாலசுப்ரமணியன், திரு ஆ விஜயகுமார், திரு ஆர் வைத்திலிங்கம் ஆகியோர் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் சட்டப்பேரவை செயலாளரும் தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான திரு ஜமாலுதீன் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அறிவித்த அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர்கள் நான்கு பேர் உட்பட ஆறு பேர் மாநிலங்களவைக்கு போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர்கள் நான்கு பேரும் மாநிலங்களவை உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான சான்றிதழ்களை சட்டப்பேரவை செயலாளரிடம் இருந்து பெற்றுக் கொண்டனர்.